சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீசங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்கள். இந்த சரணமையப்பா என்ற பகுதியில் நிறைய அரிய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். போன எபிசோடில் நம்ம வந்து பம்பை நதிக்கரையை பற்றி பார்த்தோம். பம்பை நதிக்கரையை வந்து எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம், பம்பை நதிக்கரையில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பம்பா கணபதி சன்னிதானம். இந்த பம்பா கணபதி சன்னிதானத்தில் என்ன ஒரு விசேஷம் இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல. பட் தெரியாதவர்களுக்கு நான் சொல்வதை எடுத்துக்கொள்ளுங்கள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்களிடம் கூறுங்கள். இந்த பம்பை நதிக்கரையிலேருந்து நேராக வந்து மேலே ஏறுறோம். மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ட்ரைட்டாக வந்து ரைட்டு திரும்பி ஸ்லோப் படிக்கட்டில் மேலே ஏறுறோம். ஏறும்போது ஒரு சிலை அங்கே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு சுயம்பு வடிவாக ஒரு சிலை இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன கோயில் கட்டியிருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்து ஒரு குழந்தை வடிவில் இருக்க மாதிரியும், பந்தளராஜா அங்கே நிற்கிற மாதிரியும், ஒரு முனிவர் வந்து அந்த இப்படி கையை நீட்டின்னு இருக்க மாதிரியும் ஒரு சிலை இருக்கும். அதை நிறைய பேர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது என்ன இடம், அது என்ன இடம்ங்கிறத தான் இந்த எபிசோடில் நான் சொல்ல போகிறேன். அதாவது பந்தளராஜனுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. அவர் வந்து வேண்டாத தெய்வங்கள் இல்லை, போகாத கோயில்கள் இல்லை, பல வேண்டுதல்கள் அந்த பந்தளராஜன் செய்திருக்கிறார். என்ன அப்படின்னா, என்னடா பந்தள அரண்மனையில் எனக்கு அப்புறம் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வம்சம் கிடையாதே அப்படின்னு அவர் அவ்வளோ வருத்தப்பட்டு சிவபெருமானெல்லாம் வேண்டி நிறைய வேண்டுதல்கள் செய்த பலன் அவருக்கு வந்து மணிகண்டன் அற்புதமாக ஒரு குழந்தையாக கிடைத்தார். அது கிடைச்சது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் சொல்கிறேன். காட்டுக்கு வந்து போருக்காக வேட்டையாடுறதுக்காக வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு குழந்தை சத்தம் கேட்குறது. குழந்தை சத்தம் கேட்டு அவர் போய் பந்தளராஜா போய் பார்க்குறாரு. போய் பார்த்த உடனே பார்த்தா ஒரு சின்ன குழந்தை வந்து கழுத்தில் வெறும் மணி மட்டும் இருக்குது, ஒரு துணியில் போட்டு அழுதுன்னு இருக்கு அந்த குழந்தை காட்டில். அவருக்கு மனசு கேட்கல, என்ன இது, இந்த குழந்தை ஒன்று அழுதுன்னு இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் அதை யோசிக்கிறார். அவர் அந்த குழந்தையை பார்த்துட்டு, ஆஹா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த குழந்தை, இந்த குழந்தையை நம்ம எடுத்துக்கலாம்னு யோசிக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து இல்லை வேண்டாம், இதை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவருடைய மந்திரி சொல்கிறார், இல்லை எடுக்க வேண்டாம், யாராவது வந்து என்ன ஏதுன்னு கேட்க போகிறாங்க, வேண்டாம் அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறார், உனக்கு என்ன பைத்தியமா, காட்டுப்பகுதி மிருகங்கள்லாம் வரும், இந்த குழந்தை எப்படி தனியாக இருக்கும், பரவாயில்ல நம்ம எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறார். இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஹெசிடேஷனோட கீழே அந்த குழந்தையை வைக்கிறார். அப்போ அந்த வழியாக ஒரு முனிவர் ஒருவர் வரார். ஒரு முனிவர், ரிஷி, நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கலாம், அவர் வரார். வந்து அவர் சொல்கிறாரு, இது வந்து கடவுள் உனக்கு கொடுத்த குழந்தை, அதனால இதை நீ கொண்டு போ அப்படின்றார். அந்த முனிவர் வேற யாரும் இல்லை, சிவன் தான் மாறு வேஷத்தில் வந்தார். அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சிவனும் பெருமாளும் அந்த குழந்தையை, அதாவது பெருமாள் வந்து மோகினி அவதாரத்திலும் சிவபெருமான் சிவனுடைய அவதாரத்திலும் இருந்து அந்த குழந்தையை அங்கே போட்டு சென்றிருக்கிறார்கள். ஏன்னா அதுதான் ஐயப்பனுடைய விதி. அதாவது ஒரு சிவபெருமானுக்கும் மோகினிக்கும் பிறந்த குழந்தை அவங்கள்ட்ட வளரக்கூடாது. ஆனால் அது விதி இல்லையா? ஆனால் அம்மாவால் அதை ஏற்றுக்க முடியல. என்னதான் இருந்தாலும் மோகினி வடிவம் எடுத்தாலும் பெருமாள் வந்து ஒரு அம்மா இல்லை ஐயப்பனுக்கு. அதனால் பெருமாளால் அதை ஏற்றுக்க முடியல. சிவபெருமான் என்ன சொல்றார், குழந்தைய அப்படியே விட்டுட்டு வான்றார். என்ன சொல்றீங்க நீங்கள், அப்படிலாம் குழந்தையெல்லாம் விட்டுட்டு வர முடியாது, பாவம் பச்சை குழந்தை அது அப்படின்னு. இல்லை இல்லை, அவன் நம்ம கூட வளர போகிறது இல்லை, அவன் வளர போகிற இடமே வேற, அதை மாதிரி அவனுடைய வாழ்க்கை முறையே வேற மாதிரி இருக்க போகிறது. நாளை பின்ன அவன் வந்து கோடான கோடி பக்தர்களுக்கு அருள் புரிய போகிறான், நீ இதில் தலையிடாத, நீ வந்துருன்னு சொல்லிட்டு பெருமாளை சிவன் கூப்பிட்றாரு. இருந்தாலும் மனசு கேட்கல, இல்லை இல்லை முடியாது, நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் நான் வந்து இந்த இடத்த விட்டு வருவேன். சரி ஓகே வா, மறைஞ்சிருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருக்காங்க. பந்தளராஜா அந்த இடத்துல வர வைக்கிறாங்க. அப்போது இந்த ஹெசிடேஷன் இது போயின்னு இருக்கு, எடுத்துக்கலாமா வேண்டாமா, குழந்தைய எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து அந்த இடத்துல சரி இப்போ நான் போய் குழந்தைய எடுத்துக்கணும்னு சொன்னோம், அவ்வளோதானே, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து முனிவர் வேஷத்தில் வர்றார். முனிவர் வேஷத்தில் வந்து இந்த குழந்தை வந்து உனக்கு தான், தாராளமாக எடுத்துன்னு போ, நீ வேண்டுதலுக்காக கடவுளே இந்த குழந்தையை உனக்கு கொடுத்துருக்கிற, நீ கொண்டு போ, இந்த குழந்தையை நல்லபடியாக வள அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம் குருநாதா, இந்த குழந்தை என்ன பேர் வைக்கலாம், நீங்கள் வந்து ஒரு பெரிய முனிவராக இருக்கீங்க, நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கழுத்தில் மணியோடு இருப்பதனால் இந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் வைக்கலாம் அப்படின்னு அந்த குருநாதர் சொல்லி மணிகண்டன்னு பெயர் வச்ச இடம் தான் அந்த பம்பா கணபதிக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு பார்க்குற இடம். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த சிலை இருக்கும், ஒரு குழந்தை சிலை இருக்கும், பந்தளராஜா நிற்கிற மாதிரி இருக்கும், ஒரு முனிவர் நிற்கிற மாதிரி இருக்கும், அந்த இடத்துல ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்கும்னு. நிறைய பேர் அதை அப்படியே கிராஸ் பண்ணி போயிடுவீங்க, அதை கிராஸ் பண்ணி போகாதீங்க. ஐயப்பன் முதல் முதல்ல அவதரித்த இடம் அதுதான். அதனால நிறைய பேர் அதை பார்த்துட்டு சந்தோஷமா, அதாவது உங்களுடைய குழந்தைகளை முக்கியமாக அந்த இடத்துக்கு கூட்டின்னு போங்க. உங்களுடைய குழந்தைகளை முக்கியமாக அந்த இடத்துக்கு கூட்டின்னு போயிட்டு ஐயப்பன் வந்து எப்படி இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை வடிவாக அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு எப்படி இருக்காரோ அந்த மாதிரி எங்களுக்கு குழந்தைகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்கள் குழந்தைய சொல்லி உங்கள் குழந்தையை கூட்டின்னு போய் இந்த இடத்துல இது நடந்தது அப்படிங்கிறத இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அவங்களுக்கும் தெரியும், ஓ அப்படியா, ஐயப்பன் வந்து இப்படி தான் பிறந்தாரா அப்படின்னு. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிந்த விஷயங்களை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னா நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு செல்லும். அதுக்கப்புறம் நம்ம நேராக அப்படியே மேலே ஏறணும்னா பம்பா கணபதியோட சன்னிதானம். இந்த பம்பா கணபதியுடைய சன்னிதானத்தில் வந்து எல்லாருமே தேங்காய் உடைப்பாங்க இல்லையா? அதாவது உங்களுடைய தேங்காயை நீங்கள் அங்கே உடைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரெசன்ஸ் அங்கே மார்க் ஆகிடுதுன்னு அர்த்தம். பம்பா கணபதி உங்களை பார்த்தாச்சு, ஒரு ஹலோ சொல்லிட்டு ஒரு தோப்பு கரணத்தை போட்டு சுக்லாம்பரதனை கொட்டிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டிங்கன்னா ஆ ஓகே ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பம்பா கணபதி பார்த்துருவாரு. பம்பா கணபதியை பார்த்துட்டு நீங்கள் மேலே ஏறினா சந்தோஷமாக உங்களுடைய பயணம் அற்புதமாக முடியும். இதுதான் அந்த பம்பா கணபதி சன்னிதானத்துடைய ஐதீகம். பம்பா கணபதி சன்னிதானத்துக்கு கீழே தான் ஐயப்பன் முதல் முதலாக சபரிமலையில் வந்த இடம். சுவாமி சரணம்.